வாழ்த்திடு வாழ்த்திடு மனதால் வாழ்த்திடு புலம்பெயர் தேச உன்னத சேவைகளை. வாழ்த்திடு வாழ்த்திடு மனதால் வாழ்த்திடு புலம்பெயர் தேச உன்னத சேவைகளை.
வணக்கம். மிகவும் மரியாதைக்குரிய மக்களே, நான்கு ஆண்டுகளாக தொடர்ச்சியாக மாதகல் மண்ணில் வாழும் நம் வயோதிப மக்களுக்கு உங்கள் பிள்ளைகளின் பிறந்த நாள், நினைவு நாள், திருமண நாள் போன்ற சிறப்பு நாட்களை நினைவு கூர்ந்து உணவு வழங்கும் மகத்தான பணியில் பங்கேற்ற அனைத்து உறவுகளுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று வழங்கப்படும் உணவு அவர்களின் பாசத்தையும் சமூகத்தின் மீதுள்ள அக்கறையையும் பிரதிபலிக்கின்றது. இது வெறும் ஒரு உணவல்ல, புலம்பெயர் வாழ்விலிருந்தும் நம் கிராம மக்களின் நலனில் பங்கெடுக்கும் உணர்வின் வெளிப்பாடாகும். புலம்பெயர் நாடுகளில் வாழும் நாம் நம் பிறந்த நிலம் மீது கொண்டுள்ள பாசத்தையும் கிராம வளர்ச்சிக்காக செய்யும் உதவிக்கான ஆவலையும் இந்நிகழ்வு நன்கு எடுத்து காட்டுகிறது. இந்த காணொளியை நீங்கள் இப்போது பார்க்கிறீர்கள் என்றால் தயவு செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து அவர்களும் இந்த சமூக சேவையில் பங்களிக்க.